எனது பேர் சூரியகுமார், இவரோட பேர் கண்ணன். எங்களுக்கு சீ சீதநாத் குளத்தில் தான் வசித்து வரோம். என்னைய என்னைய பொறுத்தளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு எனக்கு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு இப்படி ஒரு வெள்ளம் வந்ததும் இல்லை. இந்த சில குளங்கள் உயர்த்தி ம வாய்க்கால்கள் எடுத்து இது கொண்டு வந்து இங்கே விட்டதால் சில சில அனர்த்தங்களால் இந்த குளமெல்லாம் நிறைஞ்சி வழிஞ்சி உயிர் தப்பி பெரிய ஒரு என்னன்னு நாங்கள் தப்புனோம்னு எங்களுக்கே தெரியாது. அப்படி நாங்கள் நாங்கள் முதல் நாள் வந்து அந்த மரத்தில் ஏறி இருக்கைக்குள்ள
எத்த எத்தனை எத்தனை நாட்கள் நீங்கள் அந்த மரத்தில் இருந்திருப்பீங்க?
எட்டு எட்டு ஒம்பது எட்டு மணிக்கு ஏறினது.
எட்டு மணி எட்டு மணிக்கு நாங்கள் நீஞ்சி போய் தான் அந்த மரத்தை பிடிச்சோம். பிடிச்சி அதில் இருக்கைக்குள்ள ஏதாவது ஒன்று வரும் வரும்னு பார்த்தோம், வரல. திரும்ப அதுக்கு பிறகு விடிஞ்சிருச்சு. அன்னைக்கு மதியமும் காலையிலேருந்து பின்னர் ஆறு மணி வரைக்கும் அந்த மரத்தெலாம் இருக்கும். அதுக்கு பிறகு அந்த இரவு ஆறு மணிலேருந்து மறுபடியும் இனி எதுவும் வராது, எந்த எலியுமே எதுவுமே வரா வரமாட்டாங்கன்ட்டு சரி விடியும் வரைக்கும் இருப்போம். அப்படி கை கால் புரண்டி எதுவும் விழுதா போகிறது தான். சொந்த பந்தங்களை யாருமே இனி பார்க்க இயலாது. சரி முடிஞ்சு போச்சுன்னு தான் இருந்தோம். அதுக்கு பிறகு பார்த்தா ஒரு நாலு மணி இருக்கும், சொட்டு தண்ணி வத்துச்சு. ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணி வத்துச்சு. தண்ணி வத்துச்சுன்னு பார்த்தா தண்ணி வத் குளங்கள் உடைச்சதால் தண்ணி வ வத்த தொடங்கிடுச்சு.
எத்தனை இரவு எத்தனை பகல் இருந்திருப்பீங்க மரத்திலே?
ரெண்டு இரவு ஒரு பகல்.
மொத்தம் எத்தனை பேர் இருந்த நீங்கள்?
நாங்கள் இருந்ததில் அஞ்சு பேர்.
ஆ
இன்னொரு மாமரத்தில் இருபத்தஞ்சி பதினஞ்சு பேர் இருந்தாங்க.
மாமரத்தில்
ஆ மொத்தமாக எத்தனை பேர் அந்த கிராமத்தில் நீங்கள் மரத்தில் இருந்த நீங்கள்?
மரத்தில் இருந்தது ஒரு முப்பத்தஞ்சு பேர்கிட்ட இருக்கும்.
முப்பத்தஞ்சு பேர்கிட்ட இருக்கும்.
என்ன காரணத்துக்காக வேண்டி நீங்கள் மட்டும் இருந்தீங்க, குடும்பத்தை அனுப்பி வச்சிங்க?
குடும்பத்தை அனுப்பி வச்சோம்னா குடும்பத்தை முதல் அனுப்பிட்டா நாங்கள் எப்படியும் வீட்டில் இருக்க சாமான்களை எடுத்து எங்கேயும் பாதுகாப்பாக வச்சுட்டு நாங்கள் தப்பிடலாம். மரத்துலேயே அதிலே ஏறி தப்பிடலாம் அன்னைக்கு மட்டுங்கிற ஒரு இதில் உறுதியாக இருந்தோம். ஆனால்
நீங்கள் அந்த மரத்தில் இருக்கும்போது உங்களுடைய உணர்வு அல்லது உங்களுடைய சிந்தனை எப்படி இருந்தது?
எங்கள் எங்களுக்கு சாப்பாடை கூட நினச்சி பார்க்கல. எங்களை புள்ளைக்குட்டி, எங்கள் சொந்த பந்தம், எங்கள் மாம் இதுகளை நாங்கள் பார்க்க மாட்டோமாங்கிற ஒரு சிந்தனையில் தான் இருந்தோம்.
இப்போ இங்கே இப்போ கள்ளியடி பாடசாலைக்கு வந்திருக்கிற நேரத்தில் உங்களோட மனோநிலை இப்போ எப்படி இருக்குது?
ஏ இப்போ எங்களை யாரோ அடித்து போட்ட மாதிரி திரும்ப ஒரு பிறப்பு வந்து பிறந்து வந்த மாதிரி இருக்குது.
மறுபிறப்பு வந்த மாதிரி. நல்லது.